The Kerala Storyன்னு ஏற்கனவே ஒரு படம் வந்திருக்கு. தற்பொழுது இந்த படத்தை டிடி நேஷனலில் போடுறதுக்கான ஒரு அறிவிப்பு வருது. இதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலேயே அந்த மாதிரி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்களுடைய அரசாங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? அப்போ அதுக்கு கூட கையாலாகாத ஒரு அரசாங்கமா? அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு துறைகள்லாம் வந்து செத்து போச்சா? இல்லை எங்கேயாவது காணாம போயிட்டாங்களா? என்ன பாராளுமன்றத்துல வந்து இந்த வண்ண புகைகளை வீசினீங்களே அந்த மாதிரி மாயமா இதெல்லாம்? எவ்வளோ அசிங்கமா இருக்கு இல்லையா? இந்துக்கள் அப்படின்னு சொல்லி வளர்க்கப்பட்ட ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு வந்து இந்த கதையை பார்க்கும் பொழுது என்ன தோணும்? நம்ம பாரம்பரியம் மிக்க நம்முடைய சமயம், சனாதனம் மிக்க நம்முடைய சமயம், அது இன்னைக்கு களவாடிட்டு போறாங்களே அப்படின்னு நினைக்கும் போது அப்படியே அந்த நரம்புகள்லாம் புடைக்கும் இல்லையா? அந்த புடைக்கிறதுக்கான வேலையை தான் இவங்க செய்யறாங்க. இத்தனைக்கும் அந்த இயக்குனரே கூட சொல்லிட்டாரு, இதுல வந்துட்டு கற்பனைகள் கலந்தது, அந்த டிஸ்கிளைமர், பொறுப்பு துறப்பு அப்படின்ற மாதிரி அவர் போட்டாச்சு. அவர் போட்டதுக்கு அப்புறமா கூட அதை வந்து உண்மையானதுன்னு சொல்றாருன்னா அப்போ எந்த அளவுக்கு இவருக்கு ஞானம் இருக்கு பாருங்களேன், எந்த அளவுக்கு ஒரு படிப்பாளியா இருந்திருப்பாரு அப்படின்னு பார்த்து ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுவான், வாயில சிரிக்க மாட்டான், வேற எதுலயாவது தான் சிரிப்பான்.
ட்ரூ ஸ்டோரிஸ்.
அவங்களுக்கு உண்மையிலேயே இந்து நாடாக மாறுச்சுன்னா மரியாதையும் சரியான இடஒதுக்கீடும் கிடைக்குமா? முதல்ல என்னன்னு வரும்னா, பக்கத்து இலைக்கு பாயசம், பக்கத்து இலைக்கு பாயசம்ன்ற மாதிரி பக்கத்துல இருக்கிறவங்கள காலி பண்ணுவாங்க. கடைசியில நடு இதுல உட்கார்ந்துகிட்டு, நீ எந்த ஆள் தெரியுமா, நீ என் காலுக்கு கீழே பிறந்தவனாச்சே, நீயும் நானும் சரிசமமா உட்காரலாமா, தப்பாச்சே அப்படின்னு அந்த இடத்துல வந்து நிற்கும் போதுதான் ஐயோ நம்ம எல்லாத்தையும் இழந்துட்டோமேன்னு நினைப்போம். அந்த நேரத்துல நமக்கு கை கொடுக்கறதுக்கோ குரல் கொடுக்கறதுக்கோ யாருமே இருக்க மாட்டாங்க.
Vaagai Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பேராசிரியர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேம், நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குற இந்த நேரத்தில் டிடி நேஷனல் இந்த சேனலில் வந்து ஒரு படத்தை போடுறதாக ஒரு அறிவிப்பு வருது. இந்த படம் என்னென்னா கேரளா ஸ்டோரி, தி கேரளா ஸ்டோரின்னு ஏற்கனவே ஒரு படம் வந்திருக்கு. பல எதிர்ப்புகள் தெரிவித்து தமிழ்நாட்டில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணல, கேரளாவில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணல. அப்புறம் அவங்க ஓடிடிலாம் போயிட்டாங்க. இந்த படம் என்ன சொல்லுதுன்னா, இஸ்லாமியர்கள், குறிப்பிட்ட இஸ்லாமியர்கள் ஒரு குறிப்பிட்ட இந்து பெண்களை காதலித்து அதை லவ் ஜிகாத் மாதிரியான வேலைகள்லாம் பண்ணி அவங்கள வந்து மதம் மாறி அவங்கள வந்து ISIS தீவிரவாத அமைப்புக்கு வந்து வித்துறதாங்க ஒரு தகவலாக அந்த படத்தில் சொல்லப்படுது. இந்த படத்துக்கு எதிர்ப்பு கேரளாவிலையும் இருக்குது, தமிழ்நாட்டிலையும் இருக்குது, இந்தியாவில் பெரும்பான்மை மாநிலங்களையும் இருக்குது. தற்பொழுது இந்த படத்தை டிடி நேஷனலில் போடுறதுக்கான ஒரு அறிவிப்பு வருது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் தன்னுடைய தோல்வியை பகிரங்கமாக ஒப்புக்கிறதுக்கு இந்த படத்தை வந்து போடுறதுக்கும் சரியான சமம். தனக்கு வந்துட்டு முடியாது அப்படின்றத வேற வேற வார்த்தைகளால் அவர் சொல்லி பார்க்குறாரு. என்ன அப்படின்னா, CAA அதை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்புறம் ராமர் கோவிலை கட்டி பார்க்குறாங்க. அப்போ இந்த மாதிரி இவங்க எடுக்கக்கூடிய முயற்சியின் வழியாக இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, முடிஞ்சு போச்சு எங்களுடைய இந்த ஆட்சி அப்படின்றது இத்தோட முடிஞ்சு போகுது அப்படின்றத அறிவிக்கிறதுக்காக தான் இதை வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லாட்டி ஒரு மதச்சார்பற்ற ஒரு நாட்டில் இப்போ உண்மையிலேயே அந்த மாதிரி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுடைய அரசாங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
ஒரு ஆளா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ஒரு அடிப்படை கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ அதுக்கு கூட கையாலாகாத ஒரு அரசாங்கமா? அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு துறைகள்லாம் வந்து செத்து போச்சா, இல்லை எங்கேயாவது காணாமல் போயிட்டாங்களா? என்ன பாராளுமன்றத்தில் வந்து இந்த வண்ண புகைகளை வீசினீங்களே அந்த மாதிரி மாயமா இதெல்லாம்? எவ்வளோ அசிங்கமாக இருக்கு இல்லையா? வெளியிலேருந்து பார்க்குறவன் என்ன கேவலமாக பார்க்க மாட்டான்? ஒரு படம் அப்படின்றது, ஒரு கலை அப்படின்றது எத்தனை பெரிய ஒரு தாக்கத்தை இந்த சமூகத்தில் ஏற்படுத்தி இருக்கு. அதனால தான் தமிழில் வந்துட்டு நம்ம பார்க்கும் பொழுது இந்த கலைகளுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். குறிப்பாக பொது உடைமை கட்சியிலலாம் அந்த கூட்டம் நடத்துறதுக்கு முன்னாடி முதல்ல கலை நிகழ்ச்சி தான் நடக்கும். முதல்ல பாட்டு பாடி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அந்த பாடக்கூடியவங்களை எல்லாம் ஊக்குவிச்சு அந்த மாதிரி அந்த பாடல் வழியாக கருத்துக்களை வந்து கொண்டு போய் சேர்த்தாங்க. அப்படி பவர்ஃபுல்லான ஒரு கலையை இவங்க எந்த அளவுக்கு எடுத்திருக்கிறாங்கன்னு பாருங்களேன். அப்படின்னா அப்போ இந்த நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. அப்போ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிரதமருக்கு அதுக்கான தகுதி இல்லை, இந்த நாட்டை வழி நடத்துவதற்கான தகுதி இல்லை. அப்போ மாநிலங்களும் இன்னொரு மாநிலம் ஏற்கனவே வந்து காவிரி கொடுக்கல அப்படின்னு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி நம்ம கொடுத்த நிதியில வந்துட்டு அந்த GST வரியில நமக்கு சரியா திருப்பி வரல அப்படின்றது இன்னொரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த பிரச்சனைக்கு நடுவுல பக்கத்துல இருக்கிற வீட்டில் இருக்கிறவனோட வந்து கத்தி எடுத்துட்டு அலையணும் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து எதிர்பார்க்குது. அப்போ இவங்களுக்கு வந்து சொல்லிக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. என்ன சொல்லியிருக்கலாம்? நான் வந்து இந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்துல பெண்களுக்கெல்லாம் நான் நல்ல சலுகை கொடுத்துருக்கேன், எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாநிலத்துல படிக்காத பெண் அப்படின்னு ஒருத்தி கூட இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு துப்பு கெட்ட அரசாங்கம். இல்லை பெண்களினுடைய பாதுகாப்பு வந்து உயர்ந்திருக்கு. நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 10 வருஷத்துல இதுக்கு முன்னாடி இருந்த பெண்களினுடைய பாதுகாப்பை விட இந்த பாதுகாப்பு அதிகம். அதுக்கும் சொல்ல முடியல. ஏன்னா வெளிநாட்டுல இருந்து இந்தியாவுக்கு வராங்க அப்படின்னா குறிப்பாக அந்த நாட்டில் இருக்கக்கூடியவங்க பெண்களை பார்த்து சொல்றாங்க, தயவு செஞ்சு இந்தியா பக்கம் போயிடாதீங்க, அப்படி போனீங்கன்னா வேற வழி இல்லை, நான் போயே ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே வெளியில போகாதீங்க, தனியாக போகாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்களே, அப்படின்னா இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு வந்து எங்கே இருக்கு? அப்போ இதையெல்லாம் சொல்லி இவங்களால ஓட்டு வாங்கவே முடியல. அப்புறம் பெண்களுக்கு வந்துட்டு 33% இடஒதுக்கீடு வந்து கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னாங்க. சரி, அதையாவது செயல்படுத்தினீங்களா அப்படின்னு கேட்டால் இவங்க வந்துட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணுமா, அதுக்கப்புறமா இந்த தொகுதிகள்லாம் பிரிக்கணுமா, என்னமோ கதையெல்லாம் கம்பி கட்டுற வேலையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்களே தவிர இன்னும் கூட இன்னும் ஒரு முடிவுக்கு வந்து இவங்க வரவே இல்லை. அப்போ இவங்களுக்கு வந்துட்டு எதை வச்சு ஓட்டு கேட்கறதுன்னு தெரியாமல் தன்னுடைய தோல்வியை வந்து ஒப்புக்கிறதுக்கும் பயமாக இருந்து அதையும் வந்து முழுமையாக சொல்லிக்காம இந்த மாதிரி கேரளா ஸ்டோரியை போட்டு விடு, அப்புறம் காஷ்மீர் ஃபைல்ஸை போட்டு விடு, அதை மறுபடியும் வருவோமா என்னன்னு நமக்கு தெரியவே இல்லை.
இல்லை, கேரளா ஸ்டோரி போடுறதால என்ன இம்பேக்ட் நடக்க போகுது?
இப்போ கேரளா ஸ்டோரியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேணும்ட்டே ஒரு கருத்தை வந்து வலிமையாக விதைக்கிறாங்க. என்னன்னா, இந்துக்களில் இருக்கக்கூடிய யார் இந்துக்கள் அப்படின்ற அது ஒரு பிரச்சனை. நாமம் வைக்கிறவங்களா, விபூதி வைக்கிறவங்களா, இல்லை குங்குமத்தை வைக்கிறவங்களா அப்படின்ற ஒரு பிரச்சனை. இப்போ யார் வந்து இந்துக்களாக இருக்கிறாங்களோ அவங்க வீட்டு பெண்களை எல்லாம் முஸ்லீம்களாக மதம் மாற்றுறாங்க. இதை கேட்கும்போது எப்படி இருக்கும் பாருங்களேன். ஒரு இந்துக்கள் அப்படின்னு சொல்லி வளர்க்கப்பட்ட ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு வந்து இந்த கதையை பார்க்கும் பொழுது என்ன தோணும்? நம்ம பாரம்பரியம் மிக்க நம்முடைய சமயம், சனாதனம் மிக்க நம்முடைய சமயம், அது இன்னைக்கு களவாடிட்டு போகிறாங்களே அப்படின்னு நினைக்கும் போது அப்படியே அந்த நரம்புகள்லாம் புடைக்கும் இல்லையா? அந்த புடைக்கிறதுக்கான வேலையைத்தான் இவங்க செய்கிறாங்க. அதுலேயும் இன்னும் மோசமான நிலைப்பாடு என்னன்னா, அந்த பெண்களை வந்துட்டு ஏமாற்றி காதல் அப்படின்ற ஒரு வலையில வந்து சிக்க வச்சு அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு, சரி அப்பாவது நீ ஒழுங்கா குடும்பம் நடத்துறியா அப்படின்னா இல்லை, கடைசியில் அந்த பெண்களை வந்துட்டு இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கு வந்து வித்துடுறாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கதையை பார்க்கும்போது எப்படி ஆதங்கமாக இருக்கும் பாருங்களேன். நம்மெல்லாம் இன்னைக்கு வந்துட்டு இந்த மனித ஹியூமன் டிராஃபிக்கிங்னு நம்ம சொல்கிறோம், மனித கடத்தல்னு. மனித கடத்தலுக்கு எதிராக நம்ம இன்னைக்கு வந்துட்டு ஒரு பெரிய மனித சங்கிலியெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு கல்லூரிகள்லையும் இதற்கான ஒரு விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல்ல நீங்க அதையெல்லாம் தாண்டி இன்னொரு ஒரு குறைபாடு என்ன வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, மதத்தின் பெயரால இது நடக்குது அப்படின்னு சொல்றீங்க.
அது குறிப்பிட்ட மதத்துக்கு தான் நடக்குது அப்படின்றது.
ஆமா, அதுலயும் இஸ்லாமியர்கள் தான் அதை செய்யறாங்க, ஏன்னா அவங்க தான் வந்து தீவிரவாதிங்க, இந்த தாடி வச்சிருந்தாங்கன்னா தாடிக்குள்ள குண்டு வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தாக்கத்தை தொடர்ச்சியாக இந்த சமூகத்துல சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ நம்ம பக்கத்துல திடீர்னு தாடி வச்சுட்டு போறவங்கள பார்க்கும்போது பகீர்னுது, ஒருவேளை அவன் தாடிக்குள்ள ஏதாவது வச்சிருப்பானோ, அப்புறம் தலையில தொப்பி போட்டிருந்தாங்கன்னா அந்த தொப்பிக்குள்ள ஏதாவது வச்சிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு அச்சுறுத்தலை ஒரு பொது வழிகளில் நடக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு இந்த மாதிரி அவனை பார்க்கும்போது இப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு நடுக்கத்தை வந்து இந்த மாதிரியான காட்சிகள் கொடுத்துக்கிட்டே இருக்கு தொடர்ச்சியா. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டா, கடைசியா அப்படின்னா நம்ம சமயத்தை நம்ம விட்டுடுறோமா?
நம்மளோட விட்டுட்டு தான் இதை வந்து நம்ம எடுத்திருக்கிறோமா? அப்போ திராவிட கட்சிகள்லாம் வந்துட்டு இந்த மாதிரி நோன்பு கஞ்சியெல்லாம் போய் குடிக்க போகிறாங்க, ஆனால் ஏகாதசிக்கு என்னைக்காவது கோவிலுக்கு வந்திருக்கிறாங்களா அப்படின்னு என் மண்டைக்குள்ளே ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கு. அப்படின்னா அப்போ நம்முடைய பாரம்பரியம் மிக்க இந்த சமயத்தை, இது வந்து சமயமே கிடையாது, இது வாழும் நெறி, இதை போய் விட்டுட்டு நான் போகணுமா? காலையில் வந்து நான் ஒரு தீர்த்தம் எடுத்து குடிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த தீர்த்தத்துக்குள்ளே துளசி இருக்குது, அந்த துளசி வந்து என் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய சளிகளை எல்லாம் நீக்கும். அப்படிப்பட்ட பாரம்பரியத்தை எல்லாம் இவங்க மாற்றிடுறாங்களே அப்படின்னா இந்துக்களுக்குன்னு ஒரு நாடு வேணும் அப்படின்னு வந்து நிற்கணும்.
இந்துக்கள்லாம் அங்கே ட்ரிகர் ஆகணுன்றாங்க.
ஆமாம், இந்துக்களுக்குன்னு ஒரு தனி நாடு வேணும். இப்போ அரபு நாடுகள் வந்து இஸ்லாமியர்களுக்குன்னு இருக்கு, அப்புறம் கிறிஸ்தவ நாடுகள்னே நிறைய இருக்கு. இந்துக்களுக்குன்னு ஒரு நாடு இருக்கா? இதுதான் இந்து நாடு, இந்து ராஷ்டிரியத்தை தான் இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி இந்த அரசியல் தலைவர்கள்லாம் தன்னுடைய சுயநலத்திற்காக அல்லது தன்னுடைய விளம்பரத்திற்காக இந்த மாதிரி மதச்சார்பற்ற நாடு மதச்சார்பற்ற நாடுன்னு சொன்னாங்க. கடைசியில இவங்க எல்லாரும் இந்துக்களை எல்லாம் இஸ்லாமியர்களாக மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து கிறிஸ்தவர்கள் வந்து இந்துக்களை எல்லாம் கிறிஸ்தவர்களாக மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இதெல்லாம் உடனடியாக நிறுத்தணும்னா இப்பவே இந்த நாடு இந்து நாடாக மாற வேண்டும் அப்படின்னு எல்லாரும் எழுந்து குரல் கொடுக்கணும். அதுக்காகத்தான் இந்த படம். வேற இதுல வந்துட்டு நீங்க நீதி சொல்ற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ஆனால் இது ஆக்சுவலாக இது உண்மையா? இது உண்மை இல்லைல்ல.
இது எப்படி உண்மையா இருக்க முடியும்? இது உண்மையா இருந்ததுன்னா அப்ப இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் என்ன பண்ணுது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கு யாராவது பதில் சொல்ல முடியுமா? அப்படின்னா இந்த நாட்டுல வந்துட்டு பெரும்பான்மை பெரும்பான்மைன்னு சொல்றீங்களே, அந்த பெரும்பான்மை எண்ணிக்கை குறைஞ்சிருக்கணும் இல்லையா? குறைஞ்சுதா? இது வரைக்கும் குறையிலையே. அப்புறம் பெரும்பான்மை இந்துக்கள் தான் அப்படின்னு சொல்றீங்க. இத்தனை மக்கள் வந்து மதம் மாறி இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்களாக இஸ்லாமியர்களாக மாற்றப்பட்டாங்கன்னு சொல்லியிருந்தா, அது உண்மையா இருந்திருந்தா அப்போ பெரும்பான்மைன்னு நீங்க இந்துக்களை கிளைம் பண்ணவே முடியாதே. அதனால அடிப்படையிலேயே தப்பு, வைக்கிற வாதத்திலேயே வந்து எல்லாமே தப்பு. ஆனா இவங்க தொடர்ச்சியா ஒரே பொய்யை திருப்பி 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 சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கதை உண்டு, ஒருத்தன் ஆட்டை தூக்கி தோல்ல போட்டுட்டு இருந்தானா. நீங்க ஆடுன்ன உடனே அண்ணாமலையை நினைச்சுக்காதீங்க, நிஜமான ஆட்டை தூக்கி தோல்ல போட்டு வந்துட்டு இருந்தான். 4 திருடங்க வந்துட்டு இருந்தாங்க. இவங்கிட்ட இருந்து ஆட்டை எப்படிடா களவாடுறதுன்னு பார்த்தாங்க. கத்தியெல்லாம் இல்லாம ஒரு நியாயமான முறையில வந்து எடுத்துடணும், திருடிக்கணும் அப்படின்னு நினைச்ச உடனே முதல்ல வந்தவன் சொன்னான், என்னடா நாயை தோல்ல வச்சுட்டு போற அப்படின்னா. ஆச்சி நாயா இது, இது ஆடுடா அப்படின்னு சொல்லிட்டு போனான். ரெண்டாவது ஆள் வந்தான். ரெண்டாவது ஆள் வந்து சொன்னா, என்னடா நாயை போயிட்டு இப்படி தோல்ல தூக்கிட்டு எவனா போகணாடா, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, என்னடா நாயின்ற, இது ஆடுடா, நீ வேணா நல்லா பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். மூணாவது ஆளையும் அதே சொன்னான். இப்போ நாலாவது ஆள் கேட்டான் பாருங்க, என்னடா கழுத்துல தோல்ல போயிட்டு நாயை போட்டுட்டு இருக்கிறேன்னு. இப்போ இவனுக்கே சந்தேகம் ஆயிடுச்சு.
இப்போ இது ஆடா நாயா?
அடைச்சி நான் நாயை அப்படி வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி விட்டுட்டு போயிட்டான். கடைசியில் இந்த 4 பேர் எதை நோக்கி இதை சொன்னாங்களோ அவங்க வேலை முடிஞ்சு போச்சு, அவங்க ஆட்டை தூக்கிட்டு போயிட்டாங்க. இதைத்தான் இன்னைக்கு வந்து இவங்க செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்து ராஷ்டிரியம் இந்து ராஷ்டிரியம்னு சொல்றாங்களே, யாருக்கெல்லாம் அப்படியே அந்த நரம்பு பொடைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க இல்லையா, ஆமா இந்துக்களுக்கு நான் ஒரு நாடு கூட இல்லை, இந்து நாடு வேணும் அப்படின்னு. அவங்களுக்கு உண்மையிலேயே இந்து நாடாக மாறுச்சுன்னா மரியாதையும் சரியான இடஒதுக்கீடும் கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. முதல்ல என்னன்னு வரும்னா பக்கத்து இலைக்கு பாயசம், பக்கத்து இலைக்கு பாயசம்ன்ற மாதிரி பக்கத்துல இருக்கிறவங்கள காலி பண்ணுவாங்க. கடைசியில நடு இதுல உட்கார்ந்துக்கிட்டு, நீ எந்த ஆள் தெரியுமா, நீ என் காலுக்கு கீழே பிறந்தவனாச்சே, நீயும் நானும் சரிசமமா உட்காரலாமா, தப்பாச்சே அப்படின்னு அந்த இடத்துல வந்து நிற்கும் போது தான் ஐயையோ நம்ம எல்லாத்தையும் இழந்துட்டோமேன்னு நினைப்போம். அந்த நேரத்துல நமக்கு கை கொடுக்கறதுக்கோ குரல் கொடுக்கறதுக்கோ யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால தான் நம்ம இப்போவே மறுபடியும் மறுபடியும் இது வேண்டாம் இது வேண்டாம். இல்லாட்டி நீங்க யோசிச்சு பாருங்க, காலையில எழுந்தா நைட்டு படுக்கிற வரைக்கும் ஒவ்வொரு வேலைக்கும் நம்ம எவ்வளவு செலவு பண்ண வேண்டியதா இருக்கு. நீங்க வந்துட்டு நேர செலவு பண்றதா இருந்தாலும் சரி, பணத்தை செலவு பண்றதா இருந்தாலும் சரி, எவ்வளவு செலவு இருக்கு. அப்போ இதை தாண்டி ஒவ்வொரு தடவையும் இவங்க இதை போட்டுட்டாங்களா, இவங்க அதை போட்டுட்டாங்களா, இவங்க என்ன பண்றாங்க, இவங்க ஏது பண்றாங்க, பசங்களையாவது நம்மளால கண்காணிக்க முடியுதா? பசங்களே கூட நம்மளை பார்த்து மறுபடியும் முறைக்கிறாங்க. இப்போ இந்த சூழல்ல இவங்க தொடர்ச்சியாக இந்த மாதிரி எதையாவது ஒன்று திடீர்னு அந்த பக்கம் லைட்டை போட்டுறாங்க, என்னடா அது அப்படின்னு பார்க்கறதுக்குள்ள இந்த பக்கம் ஒரு லைட்டு, இப்படி வேற வேற பிரச்சனைகளா சொல்லிட்டு இருக்கும் பொழுது நம்ம என்ன அந்த அளவுக்கு வேலை இல்லாம இருக்கிறோம்னு நினைக்கிறாங்களா?
இல்லை, இப்போ இது என்ன பிரச்சனையை கிரியேட் பண்ணுன்றது ஒரு கேள்வியாக இருக்குல்ல. இது ஒரு சாதாரண ஒரு படம், அந்த படம் எதிர்ப்பு இருக்கிற படம் தான் அது பிரச்சனை வந்திருக்கு. ஆனால் இப்போ இந்த நேரத்தில் போடுறதால என்ன பிரச்சனை வந்துடும்?
இப்போ ஒன்றும் வேண்டாம், இந்த பிரச்சனைய இந்த படத்தால என்ன பிரச்சனை அப்படின்றத சொல்றேன். இப்போ மணிப்பூர்ல 2 பெண்கள் வந்துட்டு நிர்வாணமாக கூட்டிட்டு வந்தாங்க இல்லையா? அந்த பெண்கள் வந்துட்டு யார் அந்த மாதிரி கூட்டிட்டு வந்தது அப்படின்னு கேட்டா, யாரை வந்துட்டு அவங்க அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களோ அந்த மனிதர்கள் தான் இந்த 2 பெண்களை வந்து நிர்வாணமாக கூட்டிட்டு வந்திருக்காங்க. அப்படின்னா ஒரு தங்கை அப்படின்ற ஒரு நிலையில தங்கச்சின்னு கூப்பிடுற ஒரு பெண்ணை கூட மதவெறியின் காரணமாக இனவெறியின் காரணமாக நிர்வாணப்படுத்தி அத்தனை பேர் முன்னாடி உங்களால நிக்க வைக்க முடியுதுன்னா அப்போ உங்க மனசுக்குள்ள என்ன இருக்கு? வெறி தானே இருக்கு, பற்று இல்லவே இல்லை, வெறி தான் இருக்கு. அந்த வெறித்தனத்தை தான் இவங்க கொண்டு வரணும் அப்படின்னு பாக்குறாங்க. இப்போ இன்னைக்கு ஏன் இதை வந்து அரசியல் நேரத்தை, அதாவது தேர்தல் நேரத்துல இதை வந்து ஏன் கொண்டு வராங்க? இன்னைக்கு இந்த காங்கிரஸ்ல வந்துட்டு எல்லாமே அறிவிச்சிட்டாங்க, என்னெல்லாம் அறிக்கைகள், நியாயப்பத்திரம்னு சொல்ற மாதிரி. அப்போ என்னெல்லாம் உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக நீதிக்கு சாதகமான அறிவிப்புகள் எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. ஆனால் சமூக நீதிக்கு ஏதாவது ஒன்றை உருப்படியாக சொல்ல முடியுமா? ஆமாம், சொல்ல முடியுமே. ஏன்னா பிரதமர் அவர்களே ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பு தானே. அவர் வந்து ஒரு முதல்வராக இருக்கிறார், பிரதமராக இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அப்போ சமூக நீதி இருக்குதானேன்னு அதை நம்மளால் முழுமையாக எடுத்துக்க முடியுமா? அவர் வந்துட்டு சமூக நீதிக்கு தான் பேசக்கூடியவரா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதனால் அதை வந்து நம்மளால் எடுத்துக்க முடியாது, அதை தள்ளுறோம். அப்போது இந்த இடத்துல உங்களுக்கு சமூக நீதியை சொல்லக்கூடிய எந்த திட்டங்களும் நலத்திட்டங்களும் பாஜகவில் இல்லை, ஒன்றிய அரசுல இல்லை. அப்போது தேர்தல் நேரத்தில் தாங்கிட்ட எதை சொல்ல முடியும்? எதுவுமே சொல்ல முடியாது. அப்படின்னா ஒன்றே ஒன்று மட்டும் சொல்ல முடியும். என்ன தெரியுமா? நான் இத்தனை வருஷம் பாபர் மசூதியை இடிச்சிட்டு, அதாவது கோவில் இருந்த இடத்த இடிச்சிட்டு பாபர் மசூதியை கட்டினாங்க, அதை இடிச்சிட்டு நான் கோவில் கட்டி கொடுத்துட்டேன் இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய இந்த இந்து சமயத்தை நான் காப்பாற்றி கொடுப்பேன். கடவுள் தான் மனிதர்களை காப்பாத்தினாரு அப்படின்னு நம்ப வச்சாங்க. கடைசியில் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, மோடி தான் கடவுளை காப்பாத்துறாரு அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால அதை சுட்டி காட்டுறதுக்காக தான் இவர் பிரச்சாரம் பண்ணும்போது என்ன சொல்றாரு, இந்த கேரளா ஸ்டோரி வந்து முக்கியமான படமா, முக்கியமான படங்கள் எத்தனை இருக்கு, அதெல்லாம் இந்த ஜனங்களுக்கு தெரியுமா? அதையெல்லாம் பார்க்கறது கிடையாது. ஆனா இது வந்து முக்கியமான படம். இத்தனைக்கும் அந்த இயக்குனரே கூட சொல்லிட்டாரு, இதுல வந்துட்டு கற்பனைகள் கலந்தது, அந்த டிஸ்க்ளைமர், பொறுப்பு துறப்பு அப்படின்ற மாதிரி அவர் போட்டாச்சு. அவர் போட்டதுக்கு அப்புறமா கூட அதை வந்து உண்மையானதுன்னு சொல்றாருன்னா, அப்போ எந்த அளவுக்கு இவருக்கு ஞானம் இருக்கு பாருங்களேன், எந்த அளவுக்கு ஒரு படிப்பாளியா இருந்திருப்பாரு அப்படின்னு பார்த்து ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுவான், வாயில சிரிக்க மாட்டான், வேற எதுலயாவது தான் சிரிப்பான்.
ட்ரூ ஸ்டோரிஸ்.
அந்த அளவுக்கு இவர் வந்து மதவெறிய இன்னைக்கு வந்து ஊட்டணும் அப்படின்னு நினைக்கிறார். ஏன்னா பெரும்பான்மை இருக்கக்கூடிய பகுதி இந்தியா இல்லையா, அதனால பெரும்பான்மை யாரு? இந்துக்கள். அப்போ இந்துக்களை வந்துட்டு மாறி போயிடும், இதே மாதிரி விட்டுட்டு இருந்தீங்கன்னா நம்முடைய எண்ணிக்கை குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்றவங்க தான் இருங்க. இன்னும் கூட ஒன்று சொல்றேன் பாருங்க, பெண்களை எல்லாம் பார்த்து, ஒரே ஒரு குழந்தை இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் பார்த்து என்ன கேட்குறாங்கன்னா, ஏன் ரெண்டாவது பெத்துக்கல? ஒருத்தருடைய வாழ்க்கையில, அதுலயும் தனிப்பட்ட வாழ்க்கையில உள்ள நுழையிறதே தப்பு, அநாகரிகம், அதாவது கிட்டத்தட்ட படுக்கை அறையை எட்டி பார்க்குற மாதிரி. இவங்க அதுக்குள்ள போயிட்டு என்ன கேட்குறாங்க பெண்களை பார்த்து, நீங்க ஏன் ஒரு குழந்தையோட நிறுத்திக்கிட்டீங்க? அந்த குழந்தைக்கு ஆதரவு வேணாமா? ஆதரவு தான் உலகம் இருக்கேடா, அந்த குழந்தை தனிச்சு போயிடாதா? அனாதையாயிடா? எப்படி அனாதையாகும் என்னன்னே எனக்கு புரியல. எல்லாரும் தனித்தனியாக தான் வராங்க, தனித்தனியாக தான் போறாங்க, யாரும் யாரோடையும் வரப்போறதில்ல. அப்படி இருக்கும் பொழுது இந்துக்களாகிய நீ ஒரே ஒரு குழந்தையோட நிற்கிற, ஆனால் சிறுபான்மையெல்லாம் எத்தனை குழந்தை பத்தியா அப்படின்னா அவங்க எண்ணிக்கை ஏறிடாதா அப்படின்றத மறைமுகமாக எப்படி சொல்றாங்கன்னா, நீ ஏன் ஒரு குழந்தையோட இருக்கிற, ஒரு குழந்தையோட இருந்தால் உன் குழந்தைக்கு யார் வந்துட்டு ஆதரவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சாரங்கள்லாம் இன்னைக்கு வளர்ந்துருக்குற அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் மதத்தின் வழியாக மக்களை வந்து பிளவுபடுத்தணும். ஏன்னா என்கிட்ட சொல்லிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, அதனால எனக்கு இருக்கிற ஒரே அஜெண்டா என்னன்னா இந்த இந்து ராஷ்டிரியமாக இதை வந்து மாற்றணும்.
புரிஞ்சிக்க முடியுது மேம். இப்போ இது தேர்தல் நேரத்தில் இது வர்றதால காங்கிரஸ் கூட என்ன பண்ணுதுன்னா தேர்தல் ஆணையத்துக்கிடம் இது ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இப்போது இந்த மாதிரியான ஒரு படம் வர்றதால ஒரு குறிப்பிட்ட மக்கள் மீது, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய மக்கள் மேலே ஒரு அதிருப்தி கிளம்பாதா? இதை பார்க்குற பெரும்பான்மை மக்கள், ஒரு இந்துக்கள் வந்து இல்லை இப்படி நடக்குதா, இது உண்மைதானான்னு ஒரு சாமானிய மக்கள் யோசிக்க தோணும். இப்போது இது ஒரு தேர்தலை இம்பேக்டை கிரியேட் பண்ணுன்ற போது இதை எப்படி தேர்தல் ஆணையம் அனுமதிக்குது?
தேர்தல் ஆணையம் தான் அவங்களுடைய கைப்பாவையாக மாறி போயிடுச்சு. அதுலலாம் ஒன்றுமே நீங்கள் வந்துட்டு அங்கே போய் நீதி நேர்மை எதையுமே வந்து யோசிக்கவே முடியாது. அது என்னைக்கு வந்துட்டு பாஜக வந்ததோ அன்னைக்கே வந்துட்டு அமலாக்கத்துறையெல்லாம் அவங்களுடைய பாக்கெட்டில் இருக்கிற இதுவாக மாறி போயிடுச்சு, பொம்மையாக மாறி போயிடுச்சு. இப்போ இந்த சூழலில் இந்த தேர்தல் ஆணையம் அப்படின்றதுல வந்துட்டு எப்படி வந்து இதை ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நல்லா தெரியும், பாஜகவுக்கு வந்து ஆதரவு கொடுக்கறதுக்காக தான் இது எல்லாமே நடக்குது. நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நம்பிக்கை என்னன்னா உச்சநீதிமன்றம் மட்டும்தான். அதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு வந்துட்டு ஓரளவு நம்ம சரியான ஒரு நிலைப்பாட்டை வந்து எடுத்துக்கிட்டு இந்த தேர்தல் நல்ல முறையில் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட நம்மெல்லாம் ஓட்டு போடுறதுக்காக கிளம்ப போகிறோம்.
பார்ப்போம் மேடம். இது தேர்தல் அறிக்கையாக மட்டும் இல்லாமல் அது ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணுற ஒரு சட்டமாக மாறணும். அந்த சட்டத்தின் வாயிலாக நிறைய நல்லது நடக்கணும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது. பார்ப்போம், தேர்தலினுடைய முடிவில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுகிறதா இல்லை இந்தியா கூட்டணி வெற்றி பெறுகிறது. மிக தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. நேரத்திற்கும் உங்கள் கருத்துக்கு மிக்க நன்றி.